ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் 2, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். பொருள்கள் மற்றும் ஆற்றல்களின் மதிப்பையும் ஒப்பீட்டு முக்கியத்துவத்தையும் ஆராய்வதன் வழி உடலை ஆன்மாவென்று அடையாளம் காண்பதை மக்கள் கைவிட்டு அவர்களின் உண்மையான ஆன்ம நிலையை அங்கீகரிக்க வேண்டும். இதை செய்யும் ஒருவன் உடலின் தேவைகளையோ வசதிகளையோ பொருட்படுத்தாமல் சிரித்து ஓடி ஆடி விளையாடி உன்னத மனிதர்களின் உயரத்திற்கு உயர்கிறான். தேகாபிமானம் கொண்ட ஒருவன் உலக வாழ்வில் சம்சாரத்தில் அகப்பட்டுக் கொள்கிறான். அந்த பந்தங்களில் இருந்து விடுபட்டவருக்கு அவர்களின் உண்மையான சுய இயல்பே அவர்கள் செயல்படுவதற்கான களமாக அமைகிறது. காற்று, மின்னல், இடி ஆகியவை நிரந்தரமாக இருப்பதில்லை. மழை காலத்தின் போது வானத்தில் அவை தோன்றி பிறகு வானத்திலேயே கலந்து விடுகின்றன. அதுபோலவே ஒரு ஜீவி பிரம்மமாகிய வெளியில் ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு தனித்து தோன்றி இறுதியில் அதில் ஐக்கியமாகி விடுகிறது. அத்தியாயம் 9, சாந்தோக்கிய உபநிடதம், உபநிடத வாகினி. அழியும் உடலை ஆத்மா என்றுணர்ந்து செய்யும் ஒவ்வொரு செயலிலும் அடிமைத்தனம் காணப்படும். ஏனென்றால் ஒருவன் அப்போது புலன்களின் விளையாட்டுப் பொருளாக ஆகிவிடுகிறான் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயிபாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.